இன்றைக்கி நாம் கேசரி பண்ணிப்போம். நல்லா உதிரி உதிரியாக கேசரி எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் வாங்க. ரவை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வறுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்த மெத்தேடு பார்க்கலாம் வாங்க. நெய் விட்டுப்போம். இப்போ முந்திரி போட்டுப்போம். முந்திரியை கொஞ்சம் வறுத்துருவோம். பாதாம் பருப்பை பொடி பொடியாக ஆக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துப்போம். வறுபட்டுச்சு, எடுத்துருவோம். இப்போது தேவையான அளவு எண்ணெய் விட்டுப்போம். இப்போது தண்ணி விட்டுருவோம். ஒரு கப்பு ரவைக்கு 2.25 கப்பு தண்ணீர் விட்டுக்குங்க. ஒரு சிட்டிகை உப்பு. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ஸ்டவ் சிம் பண்ணிவிட்டு ரவையை கொட்டி கலரிப்போம். ரவையை கொட்டி விடாமல் கலருங்க, கட்டி கட்டி ஆகிடும். ரவை நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரையை கொட்டி கலரிப்போம். சர்க்கரையோட அளவு வந்து ஒரு கப்பு ரவைக்கு 1.25 கப்பு சர்க்கரை. இன்னும் ஸ்வீட் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இதுவே கரெக்டாக இருக்கும். எல்லா சர்க்கரையும் கொட்டியாச்சு. இப்போ நல்லா கலரிப்போம். இப்போ கலர் பவுடரை சேர்த்துப்போம், ஆரஞ்சு கலர். இப்போ இந்த அளவுக்கு கலர்ன உடனே இப்போ இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துப்போம். மிக்ஸ் பண்ணிப்போம் நல்லா. நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பாதாம் பருப்பு நெய்யோட கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரிப்போம் இந்த நெய்யை. இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்துருவோம். ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். கொஞ்சம் ஆறணும். ஆறுச்சுன்னா நல்லா இதுவாக நல்லாயிருக்கும். நல்லா உதிரி உதிரியான கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. கேசரி தயாராகிடுச்சிங்க. நீங்களும் இதை செஞ்சு.